கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கூடுதலாக வந்து பார்த்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக உங்களை கண்டுகளிக்க அந்த வள்ளி தெய்வத்துடைய நிகழ்ச்சியை உங்கள் முன் சமர்ப்பிப்போம்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். இவ்வளவு பெரிய நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்த அருமை தங்கை காயத்ரி ஃபேமிலி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் மச்சான் ஃபேமிலி, அதே மாதிரி அருமை பாப்பா மனிஷா ஃபேமிலி, அது மட்டும் இல்லாம இங்கு தெற்கு நிலையம் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட ஃபேமிலிக்கும் சரி நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே, காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விஸ்தினங்கள் பாராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படித்து முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் தான் நிறுத்தி சுருக்கமாய் உங்களிடம் கதையை சொல்லி வைத்து சுற்றம் இருக்கும் அனைத்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மற்றும் அனைத்து பெரியோர்களும் சிறியோர்களும் எங்களுடைய சிறு குற்றத்தையும் பொறுத்து எங்களுக்கு அன்பும் ஆதரவும் தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
ஆ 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 ஆ. நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தன்னம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தன்னம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கட்சி கணபதி முன்னடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னானவாய்.
செய்யார் தொந்தி வயிற்றே கரி முகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னடவாய்.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்த அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே வேப்ப மர தடி வீற்றிருக்கும் எந்த விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆபரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளுக்கொரு முள்ளம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா கையில் பொன் சாலங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் கும்மியாட வேணு.
செய்யார் பத்தினியால் வாக்கே படிக்க வேண்டும், நீங்கள் பாடாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
தாயே போதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாளு நான் மறவே.
செய்யார் பாட வச்ச எங்கோருவே உங்களை பாடனாலும் நான் மாறவே.
செய்யார் நானே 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 நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தெண்டபாணி எண்ணம் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே, என் பாடல்கள் கொண்டு விளையாட்டமே.
பட்டு தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சூகம் பெறவே பாடல்கள் ஆட்டம் வைத்தோம், என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
மலை ஏறி ஏழை பூனை தேடி காலால் நடந்து வந்தே என் கையனே கால் வலி தீர்த்திடுவாய்.
அப்படியே ஒரே கூடியுள்ள கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்தே குதித்து விளையாடுவோம், என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
பட்டு ஆட்டும் மயிலேறி ஏறியே வந்தென்னை ஆதரிப்பாய் முருகா, இது வேலை பட்டி ஆதரிப்பாய் முருகா.
அப்படியே ஒரு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
பட்டு பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பிராணி முதற்கொண்டு பட்டென்று தீண்டி விட்டால் அட்டபிசத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
அப்படியே ஒரு ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன் கலை ஆடுகிறோம் பாடுகிறோம், இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
பட்டு மொட்டை அடித்து கை கட்டி கீறி சுத்தி மோகன ராகம் பாடு என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடே.
ஒரு பங்கினி உத்திரம் எங்கும் திருவிழா பள்ளியிலே ஆண்டிருப்பான். எங்கையனே பஞ்சமார உண்ணுவான்.
நான் உன்னை நம்பினேன் பூமாலை நாதாரே நாளும் சுகம் தருவாய், அடவேலையா நன்றாய் வரம் தருவாய்.
அப்படியே ஐயா பழனியில் அன்பாய வந்தவனே ஆறுமுக வேலவனே இந்நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
சண்முக நதி தன்னில் சரவண பொய்கையில் உன்முகம் தெரியும் ஐயா, அடவேலையா உள்ளம் போதும் ஐயா.
வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாத்தி வீடை கொடுப்பேன். என் சபையோரே வாத்தி வாரம் கொடுப்பேன்.
தன்னானே நானே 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 நன்னா ஓத நானே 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 நன்னா.
அப்படியே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நான் தனம் தானே நானே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா.
தாயை சாட்டை பீரிகித மாமா அந்த சமயபுரம் எல்லாயிலே தேவி.
பட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா.
கன்னியாபுரத்தவளே மாறி என் காரண சௌந்தரிய தேவி.
பட்டு சமய புறத்தவளே மாறி என்ன சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே சக்தியோ மயவளே மாறி என் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே செக்கசி வந்தவளே மாறி என்ன செங்கண்ணன் தாயாரே தேவி.
தாயே உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்சோ எல்லாயிலே தேவி.
தாயே பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பள்ளிக்குமா எல்லையிலே தேவி.
தாயே மணியங்கோலத்தை காத்தருளும் தாயே அம்மா மோகனூர் காளியே தேவி.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே ஆடி முடிக்கும் வரை மாறி எனக்கு ஆத துணை நீ இருப்பாய் தேவி.
தாயே கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணானூர் எல்லையிலே தேவி.
போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானே நானே நானா.
ஹே தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தாளம் வீட்டில் தம்பூர் வீணை, தாளம் பிசைந்தால் தரிமுக வீணை.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ சொல்லும் இந்த Kummi தன்னில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியனே பொறுத்து.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ ஒம்பார் பாதம் பற்றும் இந்த ஒப்பாரியும் மேடை, சந்தனம் பூணுகூடானே ஊர் முழுதும் வாடை.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ முக்கண்ணனார் பெற்றெடுத்த மூசூர் பகவானே, முக்காணியும் சக்கரையும் இப்போ வைப்பேன்.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிவாட வித்வான்கள் ஆட்டம்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ வடுவூர் தன்னில் உதித்து வந்த வடுவர் கூல காவியம் அன்னை முத்துச்சாமி அவர் சொல்லி வைத்த கும்மியா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ இந்த Kummi ஆனைமலை ஆண்டாளிகள் கிளையாம், இதை எடுத்து சொல்வார் என்றால் இதற்கிணை இல்லையா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தாம் தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.